எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இந்த பயிற்சி குழு வந்து நடுவில் ஒரு 2-3 வாரமாக எந்த பயிற்சியும் கொடுக்கல. என்ன காரணம்னா, இந்த கோடை விடுமுறையாக இருக்கும், நிறைய பேர்த்தால தொடர்ந்து ஃபாலோ பண்ண முடியல. ஒவ்வொருத்தருக்கும் அந்த இடைவெளி வரும். நான் புதுசாக டாஸ்க்கு போட்டு எல்லாத்துக்கும் அதிக பெண்டிங் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நிறுத்தி வச்சேன். அடுத்து நம்ம இப்போ வந்து ஸ்கூலில் ஆரம்பிச்சாச்சு, எல்லாரும் ரொட்டீன் லைஃப்க்கு வந்திருப்போம். அதனால இனிமேல் வந்து புது புது டாஸ்க் நம்ம ஆட் பண்ணலாம். நம்ம புது டாஸ்க் போடுறதுக்கு முன்னாடி நம்ம கிட்டத்தட்ட ஒரு 2 மாசமா நம்ம அந்த பயிற்சி பண்ணிட்டு இருந்தோம், 1.5 மாசத்துக்கு மேலே. அதில் வந்து நிறைய ஆரம்பித்தோம். அதில் எதெல்லாம் நீங்கள் கண்டினியூவாக ஃபாலோ பண்ண முடியல, இந்த கேப்பில் மிஸ் பண்ணிட்டீங்க, எதனால் மிஸ் பண்ணீங்க உங்களால் ஃபீல் பண்ண முடியுதா? அதை பற்றி சொல்லுங்கள்.
வணக்கம் பிரதர். நான் ஆல்மோஸ்ட் எல்லா டாஸ்க்குமே நான் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். ஆயில் புல்லிங்லேருந்து வெஜிடபிள் ஜூஸு, ஆவி பிடிக்கிறது, அதுக்கப்புறம் ஜாயிண்ட் எக்ஸசைஸு, இது எல்லாமே ரொட்டீனாக ஏதோ நடுவில் ஒரு நாள் ரெண்டு நாள் தவறி போச்சுன்னா கூட அது போயிட்டு இருக்குங்க.
ஓகே.
இதுல வந்து என்னால் அது 3 டேஸ் கண்டினியூஸாக வந்து Fasting இருக்க முடியல. ஒரு 2 முறை நான் ஒரு ஒரு நாள் மட்டும் ட்ரை பண்ணேன்.
ம்.
என்ன ஆகுதுன்னா தலைவலி அதிகமாக இருக்கு, பித்தம் அதிகமான மாதிரி வாமிட் வர ஆரம்பிக்குது, கை காலெல்லாம் உதறல், ஒரு தெளிவில்லாம போயிடுது.
ம்.
ஏதாவது ஒண்ணு சாலிடா சாப்பிட்டாதான் நெக்ஸ்ட் வந்து நம்ம ஏதாவது தெளிவான வேலையை பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு கஞ்சியோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஒரு லிக்விட் ஐட்டமோ ஒரு ஃப்ரூட்ஸ் ஏதாவது எடுக்க வேண்டியதா போயிடுச்சு.
ம். ம்.
ஆல்மோஸ்ட் ஒரு 24 ஹவர்ஸ் கவர் பண்ற மாதிரி இருக்கிறேன்.
ம்.
பட் அது வந்து இந்த ஓவரா வாமிட் வந்துடுது.
ம்.
அது எப்படி கண்டினியூ பண்றதுன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. அதை மட்டும் கொஞ்சம் கைட் பண்ணுங்க.
ஓகே. நீங்கள் அது மீட்டிங் வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருக்க வேண்டியதில்லை. எப்போ எந்த டவுட்டாக இருந்தாலும் கேளுங்க. இதே மாதிரி இன்னும் 2-3 பேர் வந்து ஹெல்த் இஷ்யூஸ்க்கு அவசரத்துக்கு மாத்திரை எடுத்துட்டு ஹாஸ்பிட்டல் போகிறதுனால முடிவு எடுத்துட்டீங்க. நான் ஸ்டார்டிங்கில் சொன்னதான், நம்ம இந்த பயிற்சி வந்து நம்மளோட வாழ்க்கை முறையை வந்து சரி பண்ணுறதுக்கும் ஏற்கனவே இந்த பிரச்சனைகளை சரி பண்ணுறதுக்காக தான் பண்ணுறோம். எவ்வளோ நிறைய எஃபர்ட் போட்டு பண்ணுறோங்கிறப்ப அதை பலன் முழுமையாக எப்போ கிடைக்கும்னா, இந்த பயிற்சி பின்பற்றப்ப வர சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து அந்த கழிவுகளை வெளியேற்றுறதுக்காக தான் வரும். அதை வந்து நம்ம சரி பண்ணணும். அப்போ அதை எப்படி சரி பண்ணணும், மருந்து மாத்திரை இல்லாமல் சரி பண்ணணும், நீங்கள் கான்டாக்ட் பண்ணாதான் எனக்கு தெரிய வரும். ஏன்னா அதை முடிச்சுட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தால் என்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணுறீங்க நிறைய பேர். இப்போ இந்த பிரச்சனைக்குமே வந்து நீங்கள் அப்பயே சொல்லியிருந்தீங்கன்னா நான் இம்மீடியட்டாக சொல்யூஷன் சொல்லியிருப்பேன். சிம்பிளாக எலுமிச்சை ஜூஸோ நெல்லிக்காய் ஜூஸோ நீங்கள் கல்லுப்பு கலந்து தண்ணி கலந்து நிறைய நீங்கள் ஒரு டம்ளர் அளவுக்கு குடிச்சிங்கனாலே போதும். அந்த சமயத்தில் நீங்கள் விரதத்தை விடணும்னு அவசியம் இல்லை. அந்த ஜூஸ் குடிக்கிறப்போ உங்களுக்கு அந்த பிரச்சனை வந்து கொஞ்சம் மட்டுப்படும். அதே மாதிரி பித்தம் அதிகமாகி வாந்தி வர மாதிரி இருக்குது அப்படின்னா கல்லுப்பு தண்ணியை வந்து ஒரு அரை லிட்டர் அளவுக்கு குடிச்சிட்டு தொண்டையில வரல வச்சிங்கன்னா வாந்தி வந்துடும். அதுக்கப்புறமா வந்து நீங்கள் இந்த நெல்லிக்காய் ஜூஸு இல்லை எலுமிச்சை ஜூஸு நீங்கள் குடிச்சிட்டீங்க அப்படின்னா நல்லாவே தெம்பாயிடும். நீங்கள் ரொட்டீன் ஒர்க்கு நார்மலாக ஃபாலோ பண்ணலாம்.
ஓகேங்களா?
Okay brother. நான் எதுவும் ஹாஸ்பிட்டலுக்குலாம் போகல பிரதர். அது கஞ்சி ஃப்ரூட்ஸ் கொஞ்சம் சாப்பிட்டு அது வந்து கொஞ்சம் குளுக்கோஸ் கிடைச்ச உடனே தெளிவான மாதிரி ஆயிடுச்சு.
ம்.
ஒரு 2 முறை இந்த டாஸ்க் ஆரம்பிச்சு நான் ட்ரை பண்ணது ஒரு ஒரு நாள் தான் இருக்க முடிஞ்சுது. நான் இதை ஃபாலோ பண்ணிக்கிறேன். Thank you.
Okay. ஏன்னா வந்து உடம்புக்கு ஓய்வு இருக்கப்ப தான் கழிவெல்லாம் எப்படியாவது வெளியே அனுப்ப பார்க்கும். அந்த கழிவு அக்யூமுலேஷன் ஆகிறப்ப தான் உங்களுக்கு அந்த சிம்டம்ஸ் வருது. அப்போ நீங்கள் கஞ்சி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த கழிவு வெளியேற்றத்தை அது பாதியிலே நிப்பாட்டிடும். அதை முழுமையாக செய்ய முடியாது. அதனால உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பலன் வந்து கொஞ்சம் லேட் ஆகும்.
இப்போ லெமன் ஜூஸ், நெல்லிக்காய் ஜூஸ் எடுக்கும் போது அது வந்து தடுக்காதா பிரதர்?
அது வந்து நமக்கு செரிமானத்துக்கு அதிக எனர்ஜி தேவையில்லை.
நம்ம
குறைஞ்ச எனர்ஜி இருந்தால் போதும். நமக்கு உடம்புக்கு தேவையான அந்த நியூட்ரியன்ஸு, மினரல்ஸு இது எல்லாமே அதில் கிடைச்சிருது. அப்போ நமக்கு சாப்பாடு சாப்பிட்டு தான் சத்து எடுக்கணும் அப்படின்ட்டு அவசியம் இல்லை.
Okay brother. Okay. அளவு ஏதாவது இருக்கா?
அடுத்த வாட்டி விரதம் இருக்கப்ப என்கிட்ட சொல்லுங்க முன்னாடியே. எந்த டவுட்டாக இருந்தாலும் இம்மிடியேட்டாக எனக்கு ஃபோன் பண்ணுங்க.
ஆ okay brother.
நான் ஃபோன் எடுக்கலன்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புங்க. நான் பார்த்துட்டு கண்டிப்பாக எவ்வளோ சீக்கிரம் Reply பண்ணுவோம், பண்ணிடலாம்.
Okay brother.
அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கம் சார்.
நான் மோஸ்ட்லி எல்லாமே ஆல்மோஸ்ட் எல்லாமே பண்ணிட்டு இருக்கேங்கண்ணா.
ஓகே.
இப்போ 3 டேஸ் இருந்த விரதம் கூட இப்போ வீக்லி ஒன்ஸ் அந்த மாதிரி கண்டினியூ பண்றேண்ணா.
ஓகே.
வீக்லி ஒன்ஸ் ஈவினிங்க்கு மேலே எல்லாம் சில நாள் அடுத்த நாள் கூட ஃபுட்டு மார்னிங் ஜூஸ் மாதிரி லைட்டா எடுத்துட்டு அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்றேங்கண்ணா.
ம். ம்.
ஹெல்த்தியா இருக்காண்ணா. வெயிட் லாஸ் ஆகாட்டியும் நல்லா ஆக்டிவாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கேண்ணா.
ஓகே. ஓகே. நம்ம பயிற்சி ஆரம்பத்தில் நிறைய பிரச்சனைகள்லாம் இருந்தது. இப்போ எந்த ஸ்டேஜில் இருக்கு ஒவ்வொருத்தருக்கும்? எவ்வளோ க்யூர் ஆயிருக்கீங்க நீங்கள் நம்புறீங்க? 10%, 50% இல்லை 100% எவ்வளோ உங்களுக்கு ரெக்கவர் ஆயிருக்கு? அதை பற்றி சொல்லுங்கள். என்னென்ன பிரச்சனை சரியா இருக்கு?
வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் மேடம்.
எனக்கு தலைவலி கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் எடுக்கிறதுனால கொஞ்சம் கம்மியா இருக்குது சார்.
ம்.
தேங்காய் எண்ணெய் ரெகுலரா எடுக்கிறேன். நடுப்புற கொஞ்சம் விட்டுட்டேன் ஊருக்கெல்லாம் போனதுனால.
ம்.
ஆனா இப்ப ரெகுலரா குடிக்கிறேன். எடுக்கிறதுனால தலைவலி கொஞ்சம் கம்மியா இருக்குது, நல்லா தெரியுது எனக்கு.
மூக்கு கழுவுதல் பயிற்சி பண்ணுறீங்களா?
இல்லையே சார், அது பண்றது இல்ல.
ஓகே. அது உங்களுக்கு வீடியோனா தனியாக நான் அனுப்புகிறேன். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ரிசல்ட் கிடைக்கும்.
ஆ கோவக்காய் சொன்னீங்க இல்லையா, 5, அது விடாம சாப்பிட்டுட்டு இருக்கிறேன் சார். அது ம்.
ஓகே. மற்ற பிரச்சனைகள்லாம் எப்படி இருக்கு?
ம்.
இன்னும் நீங்கள் 4-5 பிரச்சனை சொல்லியிருந்தீங்க.
தைராய்டுக்கு தான் இது சொன்னீங்க இல்லையா, பொடலங்காய் ஜூஸா?
ம்.
அது ரெகுலரா எடுக்கல நான். இதுதான் ரெகுலரா நானும் பண்ணிட்டு இருக்கிறேன். மூலிகை ஆவி, சைனஸ் தான் மேஜர் சொன்னேன்.
ம்.
அதுக்கு தேங்காய் எண்ணெய் குடிக்க சொன்னீங்க, அது குடிச்சிட்டு இருக்கிறேன். கோவக்காய் டெய்லி 5 சாப்பிட்டுருங்கன்னு சொன்னீங்க, அது சாப்பிட்டுட்டு இருக்கிறேன். அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் சாப்பாடு. நடுப்புற நீங்க சொன்னாப்புல அந்த அவல் செஞ்சு சாப்பிட்றது, தேங்காய் பால், அதுவும் வாரத்துல 10 நாளைக்கு ஒரு வாட்டி அப்படி சாப்பிட்றேன் சார்.
ம். ஓகே.
கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் தலைவலி பரவாயில்லன்னு தோணுது. மேஜர் அது இருந்துச்சு, கொஞ்சம் பரவாயில்லன்னு தோணுது.
ஓகே.
இன்னும் நான் ஸ்ட்ரிக்டா ஃபாலோ ஆயிடுச்சு சார்.
இப்போ ம்.
நான் இன்னும் ஸ்ட்ரிக்டா இன்னும் ஃபாலோ பண்ணணும். நடுப்புற ஊருக்கு போயிடுறோம், கொஞ்சம் ஃபாலோ பண்ண முடியல.
ம்.
இனிமே இருக்கிறதுனால கரெக்டா ஃபாலோ பண்றேன் சார்.
ஆமாம், இனிமேல் எல்லாமே அதை தொடர்ந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருங்க.
பிரதர், நான் 2 மந்த்ஸுக்கு முன்னாடி டாஸ்க் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட சொல்லிட்டு இருந்த கம்ப்ளைண்ட் வந்து கால் வீக்கம், அதனால வந்து பிளட் ப்ரெஷரு, அதுக்கப்புறம் ஹெர்னியா பெயின் சொல்லியிருந்தேன். அடிக்கடி தலைவலி வரும், இன்டைஜஷன் அந்த மாதிரி சொல்லியிருந்தேங்க. இப்போ இதை வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா வந்து 100% ஃபாலோ பண்றதுனால ஒரு 80% ஃபாலோ பண்ணியிருக்கேன். இதுல அந்த ஹெர்னியா பெயின்ன்றது வந்து ரெடியூஸ் ஆயிருக்கு.
ம். ம்.
அப்புறம் ஸ்கின் ரேஷஸ் வந்து ஒரு 30% அளவுக்கு நிறைய இருக்கும். வெயில்ல போனாலே வந்து குத்தும். அதெல்லாம் வந்து 30 to 40% reduce ஆயிருக்கு.
ம்.
கால் வீக்கம் வந்து இல்லை. வீக்கம் வரும்போது எப்படியாச்சும் அந்த தொடர்ந்து எடுத்துட்டு இருந்தது கொஞ்சம் வீங்குற மாதிரி தெரிஞ்சதுன்னா வீக்லி ட்வைஸ் த்ரைஸ் அந்த ஜூஸு, கோவக்காய், கொத்தவரங்காய், கத்திரிக்காய், எலுமிச்சை சேர்த்து எடுத்துருவேன்.
ம்.
அது வந்து இப்போ அந்த இதே இல்லை. ஒரு 20 டேஸா அந்த மாதிரி ஒரு பிரச்சனையே இல்லை. அந்த ப்ரெஷருன்றது வந்து இருந்ததான்னு நானே மறந்துட்டேன். அந்த அளவுக்கு வந்து ஃப்ரீயா பிரிஸ்காவே இருக்கு உடல்நிலை.
ஓகே. ம்.
இது வந்து ஒரு நல்ல ரிசல்ட். ஆனா வந்து அந்த 3 டேஸ் கண்டினியூஸா என்னால இருக்க முடிஞ்சதுன்னா இன்னும் நிறைய ரெக்கவரி கிடைக்கும் அப்படின்ற அதை மட்டும் எனக்கு தெரியுது. பட் நான் நிறைய ஒர்க் லோடு இருக்க மாதிரி ஃபீல் பண்றேன். நான் டயர்ட் ஆயிடுவேன் அப்படின்ற மாதிரி நான் நினைக்கிறேன். வேலைக்கும் போயிட்டு இது நம்மளால ஃபாலோ பண்ண முடியுமா? ஏன்னா உதடெல்லாம் உலர்ந்து போகுது. நம்ம வேலையே வந்து பேசுறது தான். ஆல்மோஸ்ட் வந்து நம்ம ஒரு நாள்ல அந்த ஒர்க்கிங் ஹவர்ஸ்ல 8 ஹவர்ஸ்ல ஒரு 6 ஹவர்ஸ் வந்து நம்ம கண்டினியூஸா பேசிட்டு இருக்க வேண்டியதுதான் இருக்கு.
ம்.
அதுதான் எனக்கு கொஞ்சம் தயக்கமா இருக்கு. ஒரு 2 டேஸ் 1 டே அது லீவ் இருந்தாலுமே அது வந்து பேசாம இருக்க முடியாது.
ம்.
ஆன்லைன் ஒர்க்ஸ் அந்த மாதிரி இருந்துட்டே இருக்கு. ஸோ அதுதான் கொஞ்சம் எனக்கு தயக்கமா இருக்கு, கண்டினியூஸா இருக்க முடியுமான்ட்டு.
அடுத்த வாட்டி நீங்க அடுத்த வாட்டி பிளான் பண்றப்ப வெள்ளி, சனி, ஞாயிறு இந்த மாதிரி பிளான் பண்ணுங்க. அதாவது 2வது நாள், 3வது நாள் வந்து லீவா இருக்கும்.
Okay.
அப்போ மொதல் நாள் மட்டும் ஸ்கூலுக்கு போற மாதிரி இருக்கும் நீங்க. அந்த மொதல் நாள் வந்து லெமன் ஜூஸு, கரும்பு ஜூஸ், இளநீ இந்த மாதிரி வேணா மதியானம் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா?
Okay brother. Okay.
அது வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஒரு காம்பன்சேட் பண்ணும், கொஞ்சம் மேனேஜ் பண்ணிக்கலாம்.
Okay brother. அதே மாதிரி வெயிட்டும் வந்து வெயிட் குறைஞ்சதா அப்படின்றத நான் செக் பண்ணல. ஆனா பாடியோட ஷேப் வந்து கொஞ்சம் சுருங்குன மாதிரி இருக்கு. ட்ரெஸ் எல்லாம் கொஞ்சம் லூஸா இருக்கு.
ம். ம்.
வயிறுடைய அளவு வந்து ஒரு 2 இன்ச்சஸ் அளவுக்கு உள்ள போயிருக்கு. அதை நல்லா கவனிக்க முடிஞ்சுது.
ஓகே.
அது நல்ல ஒரு ரிசல்ட்டுன்னு நான் வந்து எடுத்துக்கிறேன். இந்த ஜாயிண்ட் எக்ஸசைஸ் வந்து ஒரு நல்ல பிரிஸ்னஸை கொடுக்குது. ஒரு நாளைக்கு 2 டைம்ஸ் பண்றேன் நான்.
ம். ஓகே.
அது வாரத்துல ஒரு நாள் 2 நாள் ஸ்கிப் ஆயிட்டா கூட அது 2 டைம்ஸ் பண்றதுனால எனக்கு பேலன்ஸ் ஆயிடுது பிரதர்.
ஓகே.
இதுதான் நான் வந்து நல்ல ஹெல்த்தியாக ஃபீல் பண்ணுறேன். Thank you.
Okay.
இப்போ ஒரு 1 வீக் 10 டேஸாக தான் எதுவும் கொஞ்சம் மிஸ் பண்ணி பண்ணி இந்த ஜூஸ் எல்லாம் எடுத்துக்கிறேன்.
ம்.
அந்த ஒரு கரெக்டாக ஒரு 20 டேஸ் பிஃபோர் அந்த 3 டேஸ் டயட் ஃபாலோ பண்ணேன்.
ம்.
அது first day half a day session ஒன்றும் அப்படியே போயிடுச்சு. ஆனால் ஒரு 1 டே ஃபுல்லுக்கும் ஒரு 1 லிட்டர் தண்ணி தான் எடுத்திருப்பேன்.
ம்.
ரொம்ப அந்த தேர்ஸ்டி ஃபீல் இருந்தா சிப் பண்ணி ஒரு ஹாஃப் டம்ளர் தண்ணி குடிப்பேன், அவ்வளோதான்.
ம். ம்.
ஒரு ஈவினிங்க்கு அப்புறம் தான் ஒரு டயர்ட்னஸ் ஃபீல் ஆகி டயர்டா இருக்கும்போது போய் கொஞ்ச நேரம் ஒரு 15 மினிட்ஸ் ரெஸ்ட் எடுத்தாவே அந்த எனர்ஜி கெயின் ஆனது தெரிஞ்சுச்சு.
ம்.
அப்புறம் நம்ம ஒர்க் பண்ணிக்கிற அப்படி இருந்துச்சு. செகண்ட் டே எல்லாம் வந்து ரொம்ப நம்ம வாய்ஸே கம்மியாயிடுச்சு.
ம்.
நம்மளோட அந்த திங்கிங்கே எப்படி இருந்துச்சுன்னா, நம்ம கத்தி பேசணும் அப்படின்னாலும் அந்த பேசுற அளவுக்கு எனர்ஜி இல்லை. அப்ப நம்ம காமா அந்த சூழ்நிலையை எப்படி நம்ம பிஹேவ் பண்ணணும், ஏன்னா ஒர்க் குக்கிங் எல்லாமே நம்ம ரெகுலர் ஷெட்யூல்லயே இருக்கும் போது அந்த நம்மளால எவ்வளவு பண்ண முடியுமோ அவ்வளவுதான்.
ம்.
கோவப்படுறதுக்கோ கத்துறதுக்கோ அந்த அந்த திங்கிங்கே நிறைய மாறினது. அந்த செகண்ட் டே நான் நல்லா ஃபீல் பண்ணேன்.
Okay.
Second day overall full டேவுமே அந்த டயர்டா தான் இருந்துச்சு. ஆனா நைட்டு தூங்கி ஏஞ்சி மார்னிங் எந்திரிக்கும் போது ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருந்துச்சு.
ம்.
ஆனா செகண்ட் டே இருந்த டயர்ட்னஸ் தேர்ட் டே இல்லை.
ஓகே.
தேர்ட் டே வந்து கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷா ஃபீல் பண்ணேன்.
ம்.
எது நம்ம சமைச்சாலும் செஞ்சாலும் எடுத்துக்க கூடாது. நாங்க அந்த நீங்க ஒரு வீடியோ ஒன்று போட்டதுனால நீங்க ஃபர்ஸ்ட் 24 ஹவர்ஸ் இருக்கும்போது அதோட பெனிஃபிட், 48 ஹவர்ஸ் கம்ப்ளீட் ஆகும்போது அதோட பெனிஃபிட், 72 ஹவர்ஸ் கம்ப்ளீட் ஆகும்போது அந்த ஸ்டெம் செல்ஸ் கூட நமக்கு வந்து கிரியேட் ஆகும்.
ம்.
அதெல்லாம் நீங்க சொன்னோன்னா சரி நம்ம அதை வந்து கம்ப்ளீட் பண்ணணும் அப்படிங்கிற திங்கிங் மட்டும்தான் இருந்துச்சு, வேற ஒன்றும் நான் யோசிக்கல.
நிறைய உற்பத்தி ஆகும். ஓகே. ம்.
அதனால அன்னைக்கு அந்த கம்ப்ளீட் பண்ணிட்டு நைட் லெமன் ஜூஸ் எடுத்துக்கிட்டேன்.
ஓகே.
எடுத்துக்கிட்டு லைட்டா டிஃபன் மட்டும் எடுத்துக்கிட்டேன்.
ஓகே.
அது ரொம்ப கம்ப்ளீட் பண்ணது நல்லா இருந்துச்சு. இந்த டைம் வந்து அந்த பீரியட் சைக்கிளும் சரியாயிருக்கு, ஹெட்டேக் இல்லை. ஆனா வந்து இந்த ஒரு டைம்ல இந்த ஒரு 10 டேஸா எதுவும் ஜூஸ் எதுவுமே ஃபாலோ பண்ணாம இருந்ததுனாலயா என்னன்னு தெரியல, பாதம் வலி பயங்கரமா இருக்கு.
ம். ம். ம்.
அது நிறைய டிராவல் தெரிஞ்சது செஞ்சதுனாலயான்னு தெரியல, பாதம் மட்டும் பெயின் ஜாஸ்தியாவே இருக்கு.
ம். ஓ.
அது எதனாலன்னு தெரியல. மத்தபடி ஓவரால் எல்லாமே நல்லா தான் ஃபீல் பண்றேன்.
ஓகே.
எல்லாத்துலயும் ரிசல்ட் நல்லா இருக்கிறது நல்லாவே ஃபீல் பண்றேன்.
ஓகே. இப்போ ஸ்டார்டிங்ல நம்ம நிறைய பயிற்சி சொல்லியிருக்கோம். அது எல்லாத்தையும் பார்த்துட்டு எதெல்லாம் விடுபட்டிருக்கோ அது எல்லாமே தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க எல்லாருமே.
ஓகே.
அப்புறம் இப்போ இருக்க என்னென்ன பிரச்சனை இருக்கோ அதோட டீட்டெயில்ஸ் வந்து எனக்கு தனியாக அனுப்புங்க.
ஏன்னா அதே மாதிரி இப்போ என்னென்னா நீங்கள் ரெகுலராக எடுத்துட்டு இருக்கீங்களோ அந்த டீட்டெயில்ஸ் நெக்ஸ்ட் ஒரு 2-3 நாள் அனுப்புங்க. அதை பார்த்துட்டு நான் உங்களுக்கு அடிஷ்னலாக என்னென்ன சேஞ்சஸ் பண்ணணுமோ இண்டிவிஜுவலாக அதை நான் சொல்கிறேன். நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி ஃபாலோ பண்ணலாம். இனிமா எல்லாருமே எடுத்துட்டீங்களா?
இனிமா இருக்கிறேன் சார், இருக்கிறேன்.
எடுத்திருக்கோம் பிரதர்.
Okay okay.
கொஞ்சம் வயிறு கொஞ்சம் வந்து அடிவயிறு கொஞ்சம் வலி இருக்குது சார் எனக்கு. வாயு தொல்லை மாதிரி இருக்குது.
இனிமா எடுத்ததுக்கு அப்புறமாவா?
இனிமா எடுத்தாலும் அப்படியே இருக்குது.
ம்.
ஏன்னு தெரியல, அது ஒரு அதனால.
நைட்டு வந்து நீங்கள் நைட்டு சாப்பாடு சாப்பிட்டு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு திரிபலா சூர்ணம் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு எடுத்து சுடு தண்ணியில் கலந்து குடிச்சிட்டு வாங்க.
ஆ ஆ சரி. ஆ
இதை குடிச்சிட்டு வந்துட்டு ஒரு வாரம் கழிச்சு எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ஓகே. அந்த வெண்பூசணி ஜூஸ் கன்டினியூ பண்ணுமா?
ஓ பண்ணுங்க. உங்களுக்கு ஃபுல்லாக என்ன சரியாகலைல்ல, சரியாகிற வரைக்கும் தொடர்ந்து எடுத்துக்கோங்க.
ஆ
ஃபுல்லாக சரியாயிடுச்சு அப்படின்னா சும்மா வாரத்துக்கு ஒரு வாட்டி எடுத்தாலே போதும்.
சரி.
வேற ஏதாவது சந்தேகம்?
பிரதர், பயிற்சியில எதுவும் சந்தேகம் இல்லை.
ம்
எனக்கு வந்து ரெண்டாவது பையனும் ரெண்டுமே சிசேரியன் தான். ரெண்டாவது பையன் பிறந்ததுக்கு அப்புறமா இந்த இடுப்புக்கு கீழே இந்த குத்து வச்சு உட்காருவோம் இல்லைங்களா இந்தியன் டாய்லெட்ல, அந்த மாதிரி உட்கார முடியாம போச்சு.
ம் ம்
நான் என்ன நினைச்சேன், இந்த நம்மளுடைய இந்த டாஸ்க் எல்லாம் பண்ணும்போது அது ஓரளவுக்கு சரியா போயிடும் அப்படின்ற மாதிரி நினைச்சேன். ஆனா இப்பயும் அது வந்து சரியாகல. ஒருவேளை அந்த 3 டேஸ் Fasting முடிச்சா இது வந்து ரெக்கவரி கிடைக்குமா?
ம். நம்மளால கரெக்டாக சொல்ல முடியாது அதுக்கு ரெக்கவரி கிடைக்கும்ட்டு. நீங்கள் அதை முயற்சி எடுங்க, அதை ஃபாலோ பண்ணுங்க. எக்ஸ்ட்ரா தேங்காய் எண்ணெய் செக்கு தேங்காய் எண்ணெய் எடுத்துட்டு இருக்கீங்களா?
ஆமா பிரதர், சொல்லியிருக்கீங்க, எடுத்துட்டு இருக்கேன். ஆயில் பாத்தும் வந்து வாரத்துக்கு ஒரு முறை எடுத்துட்டு இருக்கேன்.
ம். தினமும் சன்லைட்ல நீங்கள் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் இருக்க பிளான் பண்ணுங்க.
ஒரு அரை மணி நேரத்துக்கு இருக்க முடியுது பிரதர். வெளியில துணி காய வைக்கிறது, போறது வரதுன்ற மாதிரி ஹாஃப் அன் அவர் இருக்கேன்.
ம்.
1 ஹவர்ன்றது வந்து லீவ் நாள்ல மட்டும் தான் முடியுது.
சரி, அப்போ கொஞ்சம் அதிக நேரம் இருக்க முயற்சி பண்ணி பாருங்க. ஓகேங்களா?
Okay brother, okay.
அப்புறம் எள்ளு, உளுந்து இதில் செஞ்ச தின்பண்டங்கள் நிறைய எடுத்துக்கோங்க. தானிய பால், கேழ்வரகு, கம்பு, கோதுமை, நிலக்கடலை இதெல்லாம் பால் எடுத்து குடிக்கலாம்.
அதுதான் எனக்கு பதமா அது எடுக்க தெரியல. மிக்சியில முதல் நாள் இரவு ஊற வச்சுட்டு அடுத்த நாள் அரைச்சி கொதிக்க வச்சு குடிக்கணும்.
கொதிக்க வைக்கக்கூடாது, பச்சையாவே குடிக்கணும்.
Okay okay. கேழ்வரகு கூட, கேழ்வரகு கோதுமை கூட பச்சையாவே குடிக்கலாம்.
எல்லாமே பச்சையாவே குடிக்கணும். கொதிக்க வச்சோன்னா அதில் இருக்க மருத்துவ குணமே போயிடும். வெறும் சாப்பாடு மாதிரி தான் இருக்குமே ஒழிய அது நிறைய உயிர் சத்துக்கள்லாம் போயிடும்.
இனிப்பு உப்பு ஏதாவது சேர்த்துக்கலாமா இல்ல அப்படியே குடிச்சிடலாமா?
நாட்டு சர்க்கரை சேர்த்துக்குங்க. ஏலக்காய் இல்லை சுக்கு பொடி அது கொஞ்சம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா அந்த மந்தமா இருக்க தன்மை இருக்காது.
சரிங்க சரி. சரிங்க பிரதர். ஓகே பிரதர், இதை நான் செஞ்சு பார்க்க.
தானியப்பால் எல்லாரும் எடுத்துக்கலாமா?
எல்லாருமே எடுத்துக்கலாம். சின்ன குழந்தைங்க 6 மாச குழந்தைங்களுக்கு கூட அது கொடுக்கலாம் நம்ம. ஏன்னா தானியங்களை நம்ம பெரும்பாலும் சமைச்சி அரைச்சி இந்த மாதிரி தான் நம்ம எடுத்துக்கிறோம். அது இந்த மெத்தட்ல நம்ம எடுத்துக்கிறப்ப அதோட பலன் வந்து அப்படியே நமக்கு முழுமையா வந்து சேரும்.
தானிய பால் ரெடி பண்ணா எவ்வளவு ஹவர்ஸ்க்குள்ள எடுத்துக்கணும்?
ஒரு 2 மணி நேரத்துக்குள்ள எடுத்துக்கிட்டீங்கன்னா நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் அந்த புளிப்புத்தன்மை மாற ஆரம்பிச்சிடும். வெயிட்டிங் லிஸ்ட்டு குரூப்ல இருந்து ஜாயின் பண்ணியிருக்கீங்க. நம்ம வெயிட்டிங் லிஸ்ட்ல ஒரு 4 பேர் தான் இருக்கோம். நான் இப்போ ரிமைண்டர் எல்லா குரூப்லையும் போட போறேன், அடுத்த பயிற்சிக்குழு ஆரம்பிக்க போறோம் அப்படின்ட்டு. இன்னும் ஒரு அட்லீஸ்ட் ஒரு 10 பேர் கிட்ட ஜாயின் பண்ணாங்கன்னா நம்ம பயிற்சி ஆரம்பிச்சிடலாம்.
சரி, ஓகேங்க சார், வெயிட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கிறேன்.
Okay okay sir. காய்கறி குளியல் அது முக்கியமாக ஃபீட்பேக் எதிர்பார்த்தேன். என்னென்ன காய்கறி குளியல்லாம் ட்ரை பண்ணீங்க, அது எப்படி இருந்தது?
காய்கறி குளியல் நல்லா இருக்குது சார். ஆனா தலைக்கு எனக்கு அந்த காய்கறி வச்சு குளிச்சோன்னே நல்லா தலைவலி வந்துருது சார்.
என்ன காய்கறி வச்சு குளிச்சிங்க?
நான் வந்து ஒரு நாளைக்கு அந்த கீரை, முருங்கைக்கீரை,
ம்.
இன்னொரு நாளைக்கு அந்த பீட்ரூட்டு கேரட்டு அதை அரைச்சு அது அது குடிச்சேன். வாழைப்பழம் ஒரு நாளைக்கு, உருளைக்கிழங்கு ஒரு நாளைக்கு.
ம். இல்லை, உங்களுக்கு எது ரொம்ப நல்லா இருந்தது?
தலை எனக்கு அந்த பீட்ரூட் கேரட்டு உடம்புக்கும் தலைக்கு வாழைப்பழம் போட்டது நல்லா இருந்துச்சு.
ம்.
ஆனா தலைவலி வந்துச்சு. எது போட்டாலும் புத்துணர்ச்சியா இருக்குது. ஆனா தலைவலி வருது தலைக்கு மட்டும் ஊத்தினாலே வந்துருது. அது மட்டும் மாறல எனக்கு ஒண்ணும்.
அந்த மூக்கு கழுவுதல் அது செஞ்சிடுங்க. அன்னைக்கு ஊறவச்சு குளிக்கிற அன்னைக்கு மூலிகை ஆவி பிடிச்சிங்களா? அதுக்கு முந்தின நாள் அன்னைக்கும்?
ரெண்டு வேளை பிடிக்கிறேன். இப்ப மழை சீசனா ஆரம்பிச்சிருச்சு சார் இங்க.
ம். ம்.
அதனால ரெண்டு வேளை ஆரம்பிச்சிட்டேன்.
ஓகே.
ம்.
அடுத்த வாட்டி என்ன செய்றீங்கன்னா, உடம்புக்கு வந்து முன்னாடியே தேய்ச்சிட்டு லாஸ்டா குளிக்கிறதுக்கு முன்னாடி வேணா தலைக்கு தேய்ச்சிடுங்க.
ஆ
அப்ப அதிக நேரம் ஊற வைக்க வேண்டியதில்லை தலைக்கு.
ஓகே. ஆ ஆனா நல்லா இருக்குது.
மற்ற
நான் வேப்பிலை மட்டும்தான் பிரதர் ட்ரை பண்ணேன், வேற எதுவும் ட்ரை பண்ணல.
எல்லாமே ட்ரை பண்ணுங்க. எல்லாமே ரொம்ப நல்ல எஃபெக்டிவா இருக்கும் உங்களுக்கு. அந்த சன்லைட்ல பட்டா இதுவான பிரச்சனை கூட இந்த காய்கறி குளியல் வந்து நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இதுல பெஸ்ட் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா சோத்து கத்தாழை. சோத்து கத்தாழை வந்து ரொம்ப நல்ல பெனிஃபிட் கொடுக்கும். அதுவும் லேடிஸ்க்குலாம் ரொம்ப நல்லது. அது ஜெல் எடுத்து மோர் கலந்து உப்பு மோர் பெருங்காயத்தூள் கொஞ்சமாக கலந்து அரைச்சி நீங்கள் குடிக்கலாம் வாரத்துக்கு ஒரு வாட்டி லேடிஸு. உடம்புக்குமே அந்த ஜெல் எடுத்து நல்லா கழுவிட்டு அதை அரைச்சி உடம்புக்கு ஃபுல்லாக தேய்ச்சி ஊற வச்சு குளிக்கலாம். ரொம்ப நல்ல பெனிஃபிட் கொடுக்கும் சோத்து கத்தாழை. உருளைக்கிழங்கு நல்லா இருக்கும்.
தக்காளியும் நல்லா இருக்குங்கண்ணா.
ஆ ஓகே.
டொமேட்டோ நல்லா ஷைனிங்கா இருக்குங்கண்ணா.
ம்.
தக்காளி தலைக்கு வைக்கலாமா? தலைக்கும் வச்சுக்கலாமா தக்காளி?
வச்சுக்கலாம் வச்சுக்கலாம், எல்லாமே வச்சுக்கலாம்.
ஆ.
ஸ்மைலி டே அதை யாரெல்லாம் ஃபாலோ பண்ணீங்க ஃபுல்லாக எப்படி இருந்தது?
பிரதர் டெய்லியுமே நான் அப்படிதான் பிரதர் ஃபாலோ பண்றேன். குழந்தைங்களோட இருக்கேன் இல்லையா, டெய்லி அப்படிதான் இருக்கேன்.
ம்.
மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஓகே.
சந்தோஷம்.
உள்ளுக்குள்ள ஒரு அந்த குழந்தைங்களோட ஹாப்பினஸ் வந்து உள்ளுக்குள்ள ஃபீல் ஆயிட்டே இருக்குது.
ம்.
நல்லா இருந்துச்சுங்கண்ணா. அந்த டே ஃபுல்லுமே நம்ம ஹாப்பியா இருக்கணும், எப்பவும் அதே மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம
அதை இப்போ டெய்லி அப்ளை பண்ண முடியுமா? டெய்லி ஃபாலோ பண்றீங்களா?
டெய்லி ஃபாலோ பண்றது இல்ல, அது ப்ராக்டிக்கலா பாசிபிள் இல்ல.
அது சாம்பிளுக்கு உங்களுக்கு ரிசல்ட் கொடுத்தாச்சு, நீங்களே அதை எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிட்டீங்க.
ஆனா
இனிமே உங்க கையில தான் இருக்கு அதை தினமும் ஃபாலோ பண்றது.
ஓகே ஓகே ஓகே, கண்டிப்பா.
Okay okay
தினமுமே ஃபாலோ பண்ண முடியுது பிரதர்.
ஓகே. உங்களுக்கு
ஏன்னா ஒரு வேளை நம்ம சின்ன குழந்தைங்களோட இருக்கிறதுனால அது வந்து பாசிபிளா இருக்கு.
ஓகே, சந்தோஷம். Moon Bath, அதாவது நிலா ஒளியில குடும்பத்தோட சாப்பிட்றது, அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் இருக்காது, எப்படி இருந்தது?
அது ரொம்ப பிளசண்டா இருந்தது பிரதர். சாப்பிட்றதெல்லாம் வந்து யாரும் கோஆப்ரேட் பண்ணல. நான் வந்து பொதுவாவே இருப்பேன். நீங்க சொன்ன பிறகு பர்பஸா உட்காந்துட்டு இருந்தேன். ஆனா 1 வீக்குக்கு அப்புறம் மூன் வர டைமிங் வந்து சேஞ்ச் ஆகும் போது நம்ம அந்த டைம்ல வெளியில ஒரு 11:30க்கு மேலலாம் வரும்போது உட்கார முடியல.
ம்.
ஒரு 1 வீக் அது கம்பல்சரி ஃபாலோ பண்ண முடியுது நீங்க சொன்னதுல இருந்து. அது வந்து ஒரு ஒரு சில்னஸ் அதிகமா குடுக்குது எனக்கு. நான் சொல்லியிருக்கேன் இல்லையா உங்ககிட்ட, எனக்கு அந்த குளிர் வந்து அதிகமா இருக்கும்னு சொல்லி.
ம்.
இருந்தாலுமே வந்து அது அது ரொம்ப ஒரு பிளசண்டா இருக்கிறதுனால அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். அது 1 வீக் பௌர்ணமி, அதுக்கு முன்னாடி ஒரு 2-3 நாள் போல சீக்கிரமா வந்துரும் இல்லைங்களா? அப்ப அதை வந்து இருக்க முடியுது, ஹாஃப் அன் ஹவருக்கு மேல இருக்க முடியுது.
ம். இது வந்து பெண்களுக்கு வந்து ரொம்ப முக்கியமானது. ஏன்னா பெண்கள் அந்த நிலாவோட சைக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா 28, பெண்களோட மாதவிடாய் சைக்கிள் 28 டேஸ். அது நிறைய ஒப்பிட்டு சொல்லுவாங்க. அந்த நிலாவிலேருந்து நிலா ஒளி வெளிச்சத்திலிருந்து கிடைக்கிற சக்தி வந்து பெண்களுக்கு ரொம்ப முக்கியமானது அப்படின்ட்டு. அப்ப நமக்கு தெரியாத பிரச்சனைகள், இல்லை நமக்கு சொல்யூஷன் தெரியாத பிரச்சனைக்கு கூட இந்த நில வெளிச்சத்தில் இருக்கிறது நமக்கு ஒரு பலன் கொடுக்கும் நமக்கு. ஓகே, வேற ஏதாவது சந்தேகம் இருக்கா? நம்ம மீட்டிங் முடிச்சுக்கலாமா? ஆரோக்கியமாக வாழ்வோம், இந்த உலகை ஆரோக்கியமாக மாற்றுவோம். நன்றி, வணக்கம்.